திருவண்ணாமலை போகிறவங்க கம்பல்சரி தங்குவதற்கு சில இடங்களை தேர்ந்தெடுப்பாங்க. தமிழ்நாடு டூரிசமுடைய ஆலயா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா எல்லா பட்ஜெட்லேயும் உங்களுக்கு ரூம்ஸ் கிடைக்கும். ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எல்லாமே ஆன்லைன்லேயே புக் ஆகிடுது. உங்களுக்கு எப்பாவது ரூம்ஸ் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கால் பண்ணி கேட்டு போகலாம். அப்படி இல்லாட்டி சரியான காண்டாக்ட் நம்பர் கொடுக்கறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் இருக்குது. போன நம்பர் இருக்க தவிர அடித்தா எடுக்க மாட்டேன்றாங்கன்னு. இங்கே வந்து ரூம்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு பட்ஜெட்டில் ஓரளவு லக்ஸரியாகவே இருக்குது, கொஞ்சம் ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இங்கே கொடுக்கக்கூடிய மினி டிஃபன் சாப்பிட்டுட்டு நிறைய பேர் திட்டிட்டு போகிறவங்களும் உண்டு. ஏன்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக மினி மீல்ஸ் கொடுக்குறாங்க, அதாவது டிஃபன் டோக்கனு. ஆனால் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாலும் அது குவாலிட்டியாக இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. மொத்தத்தில் திருவண்ணாமலை போனீங்கன்னா ஆலயத்தில் ஒரு முறை தங்கி பாருங்கள்.